ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நீங்கள் பார்க்கும்போதே தெரிஞ்சிருப்பீங்க, mixie வாங்கியிருக்கேன். நம்ம பிஸ்னஸ்க்காக கண்டிப்பாக ஒரு நல்ல heavy mixie heavy mixer grinder வேணும்னு நினச்சேன். அப்போ ஒரு thousand watts mixer grinder வாங்கினா நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க எல்லாருமே. சரி, இப்போதைக்கு வீட்டில் வச்சு அரைக்கிறதுக்கு, நம்ம மால்ட் அரைக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் நம்ம வந்து இஞ்சி பூண்டுலாம் அரைக்கிறதுக்கு அந்த மாதிரி ஒரு mixie தான் நம்மளுக்கு தேவைன்னு சொல்லிட்டு தான் இதை வாங்கிட்டு வந்தேன். இது சத்யாவில் வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். சத்யா ஃபர்னிச்சர், அங்கே தான் தீபாவளி ஆஃபரில் வாங்கினேன். இதனோட ரேட் வந்து என்னென்னங்கன்னா, இதுலேயே போட்டிருப்பானே, ஆறாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறு இதனோட ரேட்டு. ஆனால் ஆஃபருக்கு வேண்டி ஒரு எவ்வளோக்கு ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வாங்கினாங்க என்கிட்ட. அவ்வளோ தூரம் குறைச்சாங்க எனக்கு. ஆஃபர் இருக்குதுங்க, நீங்கள் வாங்கிக்கோங்க, நாங்கள் குறைச்சி தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து ஜூஸர் கிடையாது, mixer கிரைண்டர் மட்டும்தான். ஜூஸர் வந்து எக்ஸ்ட்ரா வேணும்னா ஆயிரம் ரூபாய் வேணும்னு கேட்டாங்க. சத்யாவில் பொருள் விலை அதிகமாக இருந்தாலும் தரமாக இருக்கும். அதனால் எப்போவுமே நான் சத்யாவை போய் தான் வாங்குவேன். சிங்காநல்லூரில் சத்யா ஃபர்னிச்சரில் தான் நான் வாங்கினேன். இப்போ வாங்க பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்ட்டு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப நாள் ஆசை நல்ல ஒரு mixie வாங்கணும்னு. வீட்டில் இருக்குது, இருந்தாலும் ஒரு mixie ஒன்று வாங்கிக்கலாம். ஏன்னா திடீர்னு அது வந்து ஃபால்ட்டுன்னா வேறு என்ன பண்ணுறது அப்படின்ட்டு வாங்கிக்கலாம்னு நினச்சிட்டே இருந்தேன். இதனோட பேர் வந்து Preethi Titan super fine grinding in ninety செகண்ட்ஸ்ன்னு போட்டிருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஈஸியாக வருமான்னு தெரியல, வருது, சூப்பராக வந்துருச்சு. டன்டடைன். இது என்ன இவ்வளோ பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நானே இப்போதான் முதல் முறையாக பார்க்கிறேன். இது வந்து ஒரு ஜார். இது வந்து ஒரு ஜார் வச்சுருக்காங்க மேலே, சின்ன ஜார், குட்டி ஜார். வா, செம்ம வெயிட்டாக இருக்கு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த mixie. இது வந்து சின்ன ஜார், இதுக்கு கொடுத்துருக்க சின்ன ஜார் இது.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குதுன்ட்டு வைக்கிறேன் பாருங்கள். இதனோட மாடல் இப்படி தான் இருக்கும். preethi டைட்டன் அப்படின்னு போட்டிருக்கு. நல்லா thousand watts power அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எல்லா mixie மாதிரி தான். இது வந்து கொஞ்சம் ஏர்லாம் வெளியில் வர மாதிரி இந்த இடத்துல எல்லாம் கொஞ்சம் இது கொடுத்துருக்காங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னி ஃபஸ்ட்டு வந்து mixie எடுத்தாச்சு. சின்ன ஜார் குட்டி ஜார் ரெண்டும் எடுத்திருக்கேன் பாருங்க. இப்போ அடுத்தது அடுத்த கூட இது என்னமோ கொடுத்துருக்காங்களே, இது என்னன்னு தெரியலையே.
தள்ளிட்டுற போகிற. அது இதாக இருக்குது, ஒயரு ஒயராக இருக்குது.
ஒயராக இருக்குமா?
ம் ம் ஆ அள்ளுறதுக்கு தள்ளுறதுக்கு.
ஓ, இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் மாதிரி வரும். அப்புறம் இந்த மாதிரி ஒரு மூடி, இதனோட மூடி தான் நினைக்கிறேன். இது பிளாக் மூடிங்க, இது வச்சு மூடுற மூடி.
ஆமாம் ஆமாம்.
இந்த மாதிரி இது ஒன்று இது ஒன்று எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. இவ்வளோ தான் இதனோட இதனோட கவரில் இருக்கிறது. இனி அடுத்த கவர் பார்க்கலாம். மொத்தம் மூணு ஜார் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பெரிய ஜார் பார்த்தீங்கன்னா, இது பெரிய ஜாரு இப்படி தான் வரும். இது நல்லா உங்களுக்கு வந்து மாவு அரைச்சிக்கலாம். நல்லா heavy motor, thousand watts power. அதனால் உங்களுக்கு மாவு அரைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி தோசை மாவு அரைச்சிக்கலாம். மற்ற எல்லாமே கிரைண்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லி சொன்னாங்க. இதுக்கு ஒரு மூடி வந்திருக்குது. இது எந்த எதனோட மூடின்னு தெரியலையே. அடுத்த மிக்சியோட மூடியாக இருக்குமா?
ம்.
ஓ, சேஃபாக தான் கொடுத்துருக்காங்க. ஆ, இது வந்து அடுத்த ஜார் ஃப்ரெண்ட்ஸ்.
அடுத்த ஜார் செக் Second jar.
இது வந்து செகண்ட் ஜாரு பாருங்க, நல்லா இருக்கு பாருங்க.
ம்.
இது வந்து மூடி, இதனோட மூடி சூப்பராக இருக்கா? ரொம்ப பிடிச்சிருக்குது எனக்கு. பார்த்துனே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லாயிருக்கு.
அதனால நான் வாங்கிட்டேன். ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மிக்சியோட ரேட்டு. ஆறாயிரத்தி சில்லறை போட்டிருந்தாங்க. ஆனால் அதில் வந்து கொஞ்சம் ரிடக்ஷன் பண்ணி கொடுத்தாங்க தீபாவளிக்கு வேண்டி. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா இதே மாதிரி mixie வேணும்னா சத்யாவை போய் வாங்க. ரொம்பவே சூப்பராக எல்லாமே super super இதாக வச்சுருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அடுப்பும் அங்கே தான் வாங்கினேன் சத்யாவில். இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்குது. அதே மாதிரியே இந்த mixie வாங்கணும்னு ஆசைப்பட்டேன். அதே மாதிரி போய் வாங்கிட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். mixie வந்து நல்லா இருக்கா எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இந்த unboxing video நல்லா இருக்கா, எப்படி வந்திருக்குது mixie நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள், சரிங்களா? எனக்கு இந்த கலர் வந்து ரொம்ப நியூவாக வந்திருக்குது. இப்போ வந்து நியூ மாடலாக வந்திருக்குது இந்த இந்த mixie.
ம்.
இந்த mixie வந்து நியூ மாடல் கலராக வந்திருக்குது. இந்த கலர் வந்து நடுவில் வந்துருப்பாங்க. இது ஒரே பிளாக்காக இருந்துச்சு, அது கூட நல்லா இருந்துச்சு. அப்புறம் மேலே இருக்கிற ஜார் வந்து எட்டு ஒம்பது பிளேடோடு இருந்துச்சு. அது ஜூடியோ, preethi ஜூடியோக்குன்னு சொல்லிட்டு அது பயங்கர பதினோராயிரம் ரூபாய்க்கு மேலே போட்டிருந்தான். சரி, நம்மளுக்கு இது ஒத்து வராது அப்படின்ட்டு இந்த mixie தான் நம்மளுக்கு ஒத்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். பார்த்தீங்கன்னா இது பாருங்க, பின்னாடி வந்து இந்த டைப்பில் தான் இருக்குது பாருங்க. பேக் சைடு உங்களுக்கு ஒரே பிளாக்கு.
பார்த்தீங்கன்னாவே வித்தியாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்களேன், வித்தியாசமாக இருக்கும். பின்னாடி இந்த கலரு, பேக் சைடு இந்த கலர், ஒரே பிளாக்.
முன்னாடி
நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குது mixie. இது எப்படி இருக்குது, ரேட்டு பரவாயில்லையா, என்ன ஏதுன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
கமெண்டில் சொல்லுங்கள்.
பாருங்க, நல்லா இருக்கா பார்த்துட்டு சொல்லுங்கள். நம்மளோட பிஸ்னஸ்க்கு வேண்டி வாங்கிடலாம் அப்படின்ட்டு வாங்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
பல்லு பூரா தெரியுது.
ஆர்டர் வந்துகிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கும் தேவைப்பட்டுச்சுன்னா வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், ஆர்டர் போட்டு ஜூஸ் வாங்கிக்கலாம். health ட்ரிங்க் தான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அது இல்லாமல் மால்ட்டு, இன்னும் தேவைப்படுற ஏதாவது பொருள் தேவைப்படுச்சுன்னா கூட இந்த பொருள் எனக்கு வேணுங்கான்னு சொன்னீங்கன்னா அது கூட உங்களுக்கு நான் வாங்கி தரேன். இந்த video உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். video பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.